இன்றைக்கி ஒரு டேஸ்டியான குழம்பு தான் நம்ம வைக்க போகிறோம். அது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து பச்சை மொச்சை குழம்பு. இந்த சீசனில் தான் நம்ம வைக்க முடியும். அது எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயமும் சேர்த்து அதை வ நல்லா பொரிய பொரியும்படி வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கினதும் நல்லா தக்காளி மூணு பழம் அதை நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்து வ அதையும் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வதங்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அது நல்லா மசிஞ்சு வரும். அதுலேயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா மொச்சப்பயிறு நல்லா வாய்வு, அதனால இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம் ஒரு ஸ்பூன் சேர்த்து அதுவும் பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு, குழைவாயிருச்சு தக்காளியெல்லாம். இப்போ மொச்சப்பயிறு உரித்து அதை அலசி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மொச்சை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அது வதங்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு குழிக்கரண்டி மிள குழம்பு பொடி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு வேண்டிய உப்பையும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு அது நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். இப்போ அதை திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா வத்திருச்சு, பயிரெல்லாம் நல்லா வெந்துருச்சு மொச்சப்பயிறு. இப்போ அதிலெல்லாம் மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இப்போ நல்ல ஒரு ருசியான மொச்சப்பயிர் குழம்பு ரெடி ஆயிருச்சு. பச்சை மொச்சை குழம்பு இது சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.